தமிழ் தேசிய கவிஞர் பாவலர் முழுநிலவன் அவர்களின் கவிதை முழுமையை பார். தமிழ் தேசியத்தை பகுதி பகுதியாய் பார்க்காதே. பகுதி பகுதியாய் பார்த்து ஆதரிக்கவும் செய்யாதே, எதிர்க்கவும் செய்யாதே. பகுதி பகுதியாய் பார்த்து பாராட்டவும் செய்யாதே, விமர்சிக்கவும் செய்யாதே. தமிழ் தேசியத்தின் முழுமையை பார். தமிழ் தேசிய விதையில் வேரில்லை என்றாய். தமிழ் தேசிய விதையில் தளிரில்லை என்றாய். தமிழ் தேசிய விதையில் இலையில்லை என்றாய், கிளையில்லை என்றாய். தமிழ் தேசிய விதையில் காயில்லை என்றாய், கனி இல்லை என்றாய். அறிவார்ந்த தமிழினத்தின் அடையாளமாய் நிற்கும் ஐயா மணியரசன் சொன்னார், விதைக்குள் எல்லாம் இருக்கிறது. விதைக்குள் தான் வேரும் இருக்கிறது, விழுதும் இருக்கிறது என்றார். வரலாற்று தரவுகளையெல்லாம் வாரி திரட்டி உங்களுக்கு வகுப்பெடுப்பதையே வாழ்நாள் பணியாய் கொண்டார். இல்லை இல்லை என இடதுசாரிகள் அவரை இனவாதி என்றீர். வலதுசாரிகள் அவரை பிரிவினைவாதி என்றீர். அறிவியல் வழி தர்க்கத்தின் ஆழத்தில் இறங்கி ஆய்வுக் கட்டுரைகளாய் சமர்ப்பிக்கும் ஐயா வெங்கட்ராமன் சொன்னார், விதைக்குள் எல்லாம் இருக்கிறது, முளைக்கும் வரை காத்திரு என்றார். முடியாது முடியாது என குறுக்கு நெடுக்காய் ஓடியவர்கள் தமிழ் தேசியத்தை குறுங்குழுவாதம் என்றீர். அணிதிரட்டிக் கொண்டு ஆவேசமாய் வந்த அண்ணன் சீமான் சொன்னார், அந்த தமிழ் தேசிய விதைக்குள் தளிரும் இருக்கிறது, மலரும் இருக்கிறது, தண்ணீர் ஊற்று என்றார். தாண்டி குதித்து விதைகளை கொத்தவரும் குருவிகளை விரட்டியடிப்பேன் என்றார். விதைகளை கொத்தவரும் என்பதை விட்டுவிட்டு விரட்டியடிப்பேன் என்பதை பிடித்து கொண்டீர். வன்முறைவாதி சீமான் என வானத்துக்கும் பூதிக்கும் தாண்டி குதித்தீர். இது மட்டுமா சொன்னீர்? பெண்ணிய விடுதலைக்குப் பிறகுதான் பேச வேண்டும் தமிழ் தேசியம் என்றீர். ஒடுக்கப்பட்டோர் விடுதலைக்குப் பிறகுதான் ஓங்க வேண்டும் தமிழ் தேசியம் என்றீர். சிலர் தமிழ் தேசியத்திற்கு அப்பாற்பட்டது சுற்றுச்சூழல் என்றீர். தமிழ் தேசியத்தின் முழுமையை பார். தமிழ் தேசிய விதைக்குள் எல்லாம் இருக்கிறது என விளக்கினார் ஐயா பேமா. தமிழ் தேசிய விதையில் அறம் அதன் ஆணிவேர், மொழி அதன் உயிர், இலையாய் கிளையாய் இன்னும் பிறவுமாய் எல்லாம் இருக்கிறது. ஆண் பெண் சமத்துவமும் அதிலேதான் இருக்கிறது, சாதியொழிப்பின் சாரமும் அதிலேதான் இருக்கிறது என்றார். வரப்பில் நின்று வம்படி செய்வோரிடம் வாதம் புரிந்தாலும் ஐயா மணியரசன் வயலை பார்த்து விதைப்பதையும் நிறுத்தவில்லை, மொழியை பிடித்து உழுவதையும் நிறுத்தவில்லை.
கடகடவென காலம் கடந்தோட தமிழ் தேசியத்திலிருந்து வேர் இறங்கியது. அப்போது வேர் மட்டும்தான் இருக்கிறது, வேறொன்றும் இல்லை என்றீர். தமிழ் தேசிய விதை துளிர்விட்ட போது தளிர் மட்டும்தான் இருக்கிறது, தாங்காது நீண்ட நாள் என்றீர். இலையும் கிளையும் விட்டபின் இனிமேல் தமிழ் தேசியத்தை தவிர்க்க முடியாது என்றானபின் இடதுசாரி தமிழ் தேசியம், வலதுசாரி தமிழ் தேசியம் என இருவகை பேசினீர். தமிழ் தேசியத்தின் விதைகள் மரங்களானது, மரங்கள் காடுகளானது, காடுகளில் இனி காயும் கனியும் விளையப் போகிறது என்றவுடன் வந்துவிட்டீர். தமிழ் தேசியத்தின் தாத்தா ஈரோட்டு கிழவன் என்றீர். அறுவடையின் போதெல்லாம் ஆரியமும் திராவிடமும் வந்துவிடும், விதைத்த தமிழர்களே விழிப்போடு இருங்கள். தமிழ் தேசிய தமிழர் கண்ணோட்டம் சூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதழில் இருந்து.